இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பிரதமர் மோடியை பற்றி காங்கிரஸ் எம்பி ராகுல் விமர்சித்தார். இந்த ஒப்பந்தத்திற்காக மோடி சமரசம் செய்து கொண்டார். கடந்த சில மாதங்களாக முடங்கியிருந்த ஒப்பந்தத்தை ஒரே இரவில் முடித்திருக்கிறார். கடுமையான அழுத்தத்துக்கு உட்பட்டே பிரதமர் மோடி இதை செய்துள்ளார். அதானி மீது அமெரிக்காவில் உள்ள வழக்கு, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கோப்புகளில் அமெரிக்கா இன்னும் வெளியிடாத பல விஷயங்கள் உள்ளன. இவையே மோடி மீதான அழுத்த புள்ளிகள் என்று ராகுல் கூறியிருந்தார். ராகுலுக்கு மத்திய வர்த்தக அமைச்சர் PiyushGoyal பதிலடி கொடுத்தார். வரியை குறைத்தது பற்றி அதிபர் ட்ரம்ப் முதலில் அறிவித்தது ஏன் என்ற எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்துக்கும் அவர் பதிலளித்தார். ராகுல் போன்ற எதிர்மறை மனநிலை கொண்டவர்கள் நாட்டை தவறாக வழிநடத்தவும் குழப்பம் செய்யவும் முயற்சிப்பது துரதிர்ஷ்டம். அவரது முயற்சி வெற்றி பெறாது. உலகின் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியாவை மாற்றுவதில் எதிர்க்கட்சிகளுக்கு ஆர்வம் இல்லை. வரியை குறைத்தது அமெரிக்காதான், அதனால்தான் அவர்கள் முதலில் அறிவித்தனர். ராகுல் எதிர்மறை எண்ணங்களின் சின்னம். நாடு வளர்ச்சியடைவதை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். இந்த ஒப்பந்தம் மூலம் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடாக ஈர்க்க முடியும். இதில் ராகுலுக்கு என்ன பிரச்சனை? நாட்டின் முன்னேற்றத்தை அவர் வெறுக்கிறார் என PiyushGoyal கூறினார்.